அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் இருபத்தி நான்காவது அதிகாரமான கூடா நட்பு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கல்வியும் அறிவும் இல்லாத கூடா நட்பினரோடு சேர்தல் ஆகாது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நட்பில் பிழை பொறுத்தல் சிறப்பு என்றாலும் கூட உள்ள கலப்பு இல்லாத ஒருவருடன் நட்பு செய்துவிட்டு அவர்களின் தவறுகளை பொறுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது இல்லை என்கிறார்கள். உள்ள பிணிப்பு இல்லாதவருடன் கொண்ட நட்பின் தொடர்பானது எப்படி இருக்கும் என்ற கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள் உவமை மூலம். வைக்கோலில் தீ பற்றினால் முதலில் பெருகுவது போல தோன்றி இறுதியில் ஒன்றும் இல்லாமல் கெட்டுவிடும். அதுபோல்தான் உள்ள பிணிப்பு இல்லாதவருடைய நட்பு கூடா நட்பு என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி நான்கு. பெருகுவது போல தோன்றி வைத்தீ போல் ஒருபொழுதும் செல்லாதே நந்தும் அருகெல்லாம் சந்தன நீர் சோலை சாரல் மலை நாட பந்தம் இலாளர் தொடர்பு. கூடா நட்பினரோடு உள்ள பிணிப்பு பற்றாகாதலின் விரைவில் நிலையாமல் கெடும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.